சார், அமெரிக்கா பயணத்தின் போது எதிர்பார்த்த அளவு நம்ம முதலீடுகள் பெறப்பட்டிருக்கா? குறிப்பா ஏன்னா ஆந்திரா, தெலுங்கானால அந்த முதலமைச்சர்கள் அமெரிக்கா பயணத்தின் போது 25,000 கோடிக்கு மேல முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதா குறிப்பிடப்பட்டிருக்கு. அது தொடர்பா ராமதாஸ் அவர்கள் அறிக்கையிலும் மட்டும் குறைந்த அளவு முதலீடுகள் தான் இந்த அமெரிக்கா பயணத்தின் மூலம் ஈர்க்கப்பட்டதாக ஒரு குற்றம் சாட்டியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதெல்லாம் அரசியல் நோக்கத்தோடு சொல்லப்படக்கூடிய விஷயங்கள். இதுல வந்து எங்களுக்கு நம்பிக்கை, நாங்கள் எதிர்பார்த்த விட அதிகமான முதலீடுகள் வந்திருக்கு. அதை உறுதியோடு வரக்கூடிய முதலீடுகளெல்லாம் வந்திருக்கு. அதுல எந்த சந்தேகமும் பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஸ்டாலின் அவர்கள் கோட்டை போட்டுட்டு ஜப்பானுக்கு போனார். நான் தான் அடுத்த நரேந்திர மோடி. நீங்க ஜப்பானுக்கு போனீங்க, அந்த கதையை இப்ப பார்ப்போம். ஜப்பானுக்கு அண்ணே ரேமண்ட் ஷோரூம்ல கூட அவ்வளோ கோட் சூட் இருக்காதுண்ணே, ஓப்பனாக சொல்றேன். அத்தனை கோட்டை போட்டு சூட்டை போட்டு நம்ம தலைவர்கள்லாம் மேடையில் கராத்தே தியாகராஜனை சொன்னார், தலைவரை இவர் போற பில்டப்பை பார்த்தா ஒரு 1 லட்சம் கோடி பணம் வருமானார். கருநாகராஜனை என்னென்ன சொல்றீங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர் 10 பேர்த்தோட போயிருக்கார், ஒரு 2 லட்சம் கோடி நாச்சு தீரனார். விபி துரைசாமி என்ன குடும்பத்தோட போயிருக்காருப்பா, வரும்போது ஒரு 4 லட்சம் கோடியோட தான் வருவார். ஊரெல்லாம் அலப்பறை பண்ணி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வந்தாங்க. எவ்வளோ கொண்டு வந்தீங்கன்னா 3000 கோடி. இது எப்படின்னா அந்த வடிவேலு படத்துல ஒருத்தர் கார் டிரைவர் ஓட்டுவார், ஏன்பா வந்துருச்சாப்பா, வரும் ஆனா வராது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா துபாய்க்கு போன பணமே இன்னும் வரும் வராதுங்கிற நிலைமையில தான் இருக்கு. எப்படி வரும், எப்படி வரும்? இவங்க ஜப்பான் சிங்கப்பூர்லாம் போகும் பொழுது 3000 கோடி வாங்கிட்டு வந்தாங்க. ஜனவரியில சென்னையில உத்தரப்பிரதேசனுடைய அரசு இங்க வந்து ஒரு இன்வெஸ்டர் மாநாடு நடத்தினாங்க. ரொம்பவெல்லாம் வரலீங்க, 4 பேர் தான் வந்தாங்க. 4 IAS அதிகாரிகள் யூபியிலிருந்து தமிழ்நாடு, ஜனவரி 2023. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தொழிலதிபர்களையும் 2 நாள் சந்திச்சாங்க. ரெண்டாவது நாள் சாயந்தரம் ஃபிளைட் எடுத்துட்டு லக்னோ போயிட்டாங்க. மொத்தமாக கையெழுத்து போட்ட ஒப்பந்தம் 10,000 கோடி ரூபாய் 2 நாள்ல சென்னையில். அந்த கணக்கு போட்டு பாருங்களேன், 4 பேர் ஒரு இண்டிகோ ஃப்ளைட்டில் அப் அண்ட் டவுன் சீப்பாக இருக்குது டிக்கெட்டு, 6,000 ரூபா வர்றதுக்கு, 6,000 ரூபா போகிறதுக்கு, 4 பேர்த்துக்கு கணக்கே 48,000 ரூபா. மொத்த வருமானம் 10,000 கோடி. தமிழகத்திலிருந்து பணம் நம்முடைய தொழிலதிபர்கள் உத்தரப்பிரதேசத்துக்கு போறாங்க. அப்ப அங்க போனா கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம்ப்பா. இவங்க பிச்சு புடுங்கி ஆடிட்டுங்கிறானுங்க, மருமனுங்கிறானுங்க, முதல் குடும்பங்கிறானுங்க, யாரை போய் பார்த்தாலும் 20%ங்கிறா, எங்கேயும் ஆட்சி நடத்தணும். நீங்கள் ஜப்பான் சிங்கப்பூர் எல்லாம் சுத்தி அடிச்சு வெறும் 3000 கோடி ரூபாய் கொண்டு வந்திருக்கிறீங்க. எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்க. இதை எப்படி நாம் எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்து கொண்டு இதை பத்தி எப்படி நாம பேசாம இருக்கலாம்?
ஜப்பான்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் ஒரு காரணம் வேற சொன்னாரு பாருங்க, அதான் அல்டிமேட் காரணம். அண்ணே எதிர்கட்சியெல்லாம் குற்றம் சாட்டுறாங்க, நீங்க போனா ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லைங்கிறாங்க. அண்ணே அது எப்படிங்க பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லுவீங்க? நான் போய் அடுத்த வருஷம் நடக்க போற மாநாட்டுக்கு அழைப்புதல் கொடுக்க போயிருந்தேன், அவங்க பொய் சொல்றாங்க. நீங்க அழைப்புதல் கொடுத்து அவங்க வந்து அந்த பணம் எப்ப வந்து சேரப்போகுது? சகோதர சகோதரிகளை, துபாய் போனார். துபாய் போய்விட்டு வந்த பிறகு நோபல் நிறுவனம் 1000 கோடி ரூபாய் தமிழகத்திற்குள்ள வருதுன்னு சொன்னார். இதுவரை ஒரு ரூபா தமிழகத்துக்குள்ள வரல. 1.25 வருஷம் ஆகுது. இதுல ஆச்சரியம் என்னன்னா, உதயநிதி ஃபவுண்டேஷன் இருக்கக்கூடிய அட்ரஸும் நோபல் பிரிக்ஸ் நிறுவனம் இருக்கக்கூடிய அட்ரஸும் ஒரே அட்ரஸுங்க. சென்னையில ஒரே டோர் நம்பர், ஒரே வீதி, ஒரே கதவு. ரெண்டு கதவு கூட இல்லை, ஒரே கதவு. ஏன்னா ஃப்ராடு பண்றீங்க, ரெண்டு வீட்டுனாச்சும் வாடகைக்கு எடுக்கலாமே. ஒரே வீட்டை வாடகைக்கு எடுத்து உதயநிதி ஃபவுண்டேஷன் டைரக்டர் யாருன்னா வேற யாருங்க, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தான். வேற யாரும், இந்த 3 பேர் தான் மாத்தி மாத்தி இருப்பாங்க. இன்னொரு டைரக்டர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய துணைவியார். அதே இடத்துல நோபல் பிரிக் குழுமத்தினுடைய ரெஜிஸ்டர்ட் அட்ரஸ். உங்களை இன்கம் டேக்ஸ்கார ரைடு பண்ணாம என்ன பண்ணுவான்? நீ தயவு செஞ்சு சொல்லு. ஒரே அட்ரஸ், ஒரே கதவு. அதுல கூட திமுகவுடைய ஆடிட்டர் வாடகையை மிச்சம் பண்றாராமா. அந்த ஃப்ராடை கூட ஒரே அட்ரஸ்ல பண்ணிருக்காங்க. ஒரே வீதி, ஒரே தெரு, ஒரே கதவு எண் சென்னையில். இன்கம் டேக்ஸ் வந்து ரெண்டையும் ரைடு பண்ணாங்க. இடி வந்து உதயநிதி ஃபவுண்டேஷன் ரைடு பண்ணி லாக் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த நிறுவனம் ரைடு செய்யப்பட்டது. ஜி ஸ்கொயர்லாம் ரைடு பண்ணாங்க. நீங்க மக்கள்கிட்ட வந்து ஐயோ மத்திய அரசு எங்களை வஞ்சிக்கிறாங்க, மத்திய அரசு எங்களை போட்டு துவைச்செடுக்கிறாங்க, எங்களை போட்டு மிதிக்கிறாங்கன்னா, நீங்க தவறு செய்யறனால அந்த நிறுவனங்கள் வந்து உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க. இதை இல்லை என்று முதலமைச்சர் சொல்லட்டும். என்னுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் 2009 நோபல் குழுமத்தில் டைரக்டரா இல்லைன்னு நீங்க சொல்லுங்க, நாங்க சொல்றோம். 2016 நோபல் குழுமத்தில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி டைரக்டரா இல்லைன்னு நீங்க சொல்லுங்க, நாங்க இருக்குன்னு டாக்குமெண்ட் கொடுக்குறோம். அதே நிறுவனத்தோடு 1000 கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டீங்கன்னா எப்படிங்க பணம் வரும்? அந்த பணம் இங்கிருந்து போனா தானே வரும். இங்கிருந்து போகாம நாங்க வச்சிருக்கோம்ல. 1000 கோடி ரூபாய் இங்கே இருந்து செல்ல வேண்டும். அந்த 1000 கோடி ரூபாய் வெள்ளை பணமாக இங்க வரணும். ஆனா நீங்க துபாய் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் இதை பற்றி பேசிய பிறகு இங்கே இருந்து துபாய்க்கு ஒரு ரூபா கூட போலீங்களேங்க. அதான் இடி ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்கல்ல, எப்படி பணம் வரும்? அதனால் இன்னும் 50 ஆண்டுகள் ஆனாலும் கூட துபாயிலிருந்து ஒட்டக வரலாம், ஒரு ரூபா கூட வராது. ஒரு ரூபா கூட தமிழகத்திற்கு வருவதற்கு சாத்தியமே இல்லை. அதே மாதிரி தான் ஜப்பான், அதே மாதிரி தான் சிங்கப்பூர். இந்த ஆட்சி என்பது அப்படி மாறிடுச்சுங்க. அரசை பற்றி இந்த அளவுக்கு விமர்சிப்பது கொஞ்சம் நகைச்சுவையாக பேசினா கூட வருத்தமாக தான் இருக்கு. ஏன்னா நம்முடைய அரசு நம்முடைய மக்களுக்கு சேவை செய்வதற்காக வந்திருக்கிறோம்னு இவங்க சொல்றாங்க. ஆனால் செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் கூட மக்களுக்கு நேர் எதிராக இந்த அரசனுடைய செயல்பாடு இருக்கு.
ஆட்சிகள் மாறும், காட்சிகளும் மாறும். அது எப்பொழுதுமே அது நடக்கத்தான் போகும். இங்கெல்லாம் பல பேர் அப்படித்தான் சொன்னாங்க. பல பேர் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? எதற்கும் பயப்பட மாட்டேன். ஒரு அமைச்சர் சொன்னார், எதற்கும் பயப்பட மாட்டேன், ஆண்டவனுக்கும் பயப்பட மாட்டேனார், கர்ம விதிக்கும் பயப்பட மாட்டேனார். ஒரு CISFல 4 கான்ஸ்டபிள் வந்து நாயை தூக்குற மாதிரி தூக்கிட்டு போனாங்க. அதெல்லாம் வேண்டாம், இந்த விஷப்பரீட்சை வேண்டாம். தவறு செய்யும் பொழுது யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க வருவாங்க. அதனால் இந்த விஷப்பரீட்சையை தயவு செய்து மத்திய அரசுக்கு நேரடி கட்டுப்பாட்டில் இருந்தாலும் தனித்தன்மையோடு இயங்கக்கூடிய ஒரு ஐடி டிபார்ட்மெண்ட்டோ இடி டிபார்ட்மெண்ட்டோ எடுக்கக்கூடிய நடவடிக்கையை அதை தயவு செய்து ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன்ட்ட அதை உங்களுடைய வன்மத்தை தீர்த்துக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதுக்குத்தான் கோழைத்தனம் என்கின்ற பெயர். இதுக்குத்தான் 1975 எமர்ஜென்சி வரும்பொழுது நீங்க கரவேட்டியை கழட்டி அப்பவே வச்சீங்கல்ல, அப்பவே உங்க வீரத்தை பார்த்து. அதனால தயவு செய்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டரின் மீது இந்த வீரத்தை நீங்கள் காட்ட வேண்டாம் என்று முதலமைச்சரிடம் மிக பணிவாக இந்த நேரத்திலே நான் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு கூட்டணியில முரண்பாடு இருக்குதுன்னா அது திமுகவினுடைய கூட்டணி. வைகோ அண்ணன் நின்று அப்படியே இடி விழுகிற மாதிரி பேசுறாரு. இதே வைகோ அண்ணன் திமுகவை எப்படி திட்டிருப்பார்? ஒரு பிஜேபி தொண்டன் கூட அப்படி திட்டல, அந்த அளவுக்கு திட்டிருக்கார். குடும்பத்தை திட்டிருக்கார், அவருடைய ஆட்சி முறையை திட்டிருக்கார், அவருடைய அரசியல் முறையை திட்டிருக்கார். இதே வைகோ அவர்கள் 1997 சொல்றாரு, மூப்பனார் அவர்கள் இந்தியாவினுடைய பிரதமராக வந்திருக்க வேண்டும், அதை தடுத்தது கருணாநிதினு சொல்றார். முரசொலி மாறன் மூலமாக ஒரு தமிழன் பிரதமர் அவரை தடுத்தது நம்முடைய கருணாநிதி அவர்கள் சொல்றார். இன்னைக்கு நீங்க ஒரு மேடையில் நின்று கொண்டு மோடி அவர்களை ஹிட்லருங்கிறீங்க, மோடி அவர்களை முசோலினிங்கிறீங்க. ஐயா, உண்மையாலுமே ஹிட்லர் முசோலினி தமிழ்நாட்டில் இருக்காங்க ஐயா. அது யாருன்னா மு க ஸ்டாலின் ஐயா காலையில அவருடைய முடியை அழகுபடுத்தும் பொழுது கண்ணாடியை பார்த்தா அவர் தான் ஹிட்லர், அவர் தான் முசோலினி, அவர் தான் ஸ்டாலின். அதனால்தான் அந்த காலத்திலேயே இதை கண்டுபிடித்து பேரு கூட ஸ்டாலின்னு வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது நமக்கு. ஆனால் நீங்க தயவு செய்து பிரதமர் அவர்களை ஹிட்லர் முசோலினி என்று சொல்லக்கூடிய தகுதி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த தலைவருக்கும் கிடையாது. ஒரு ஹிட்லர் முசோலினி இங்க இருக்கிறாங்கன்னா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் ஆட்டோகிராட்டிக்காக சர்வதிகாரியாக ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கார். நீங்க ஒரு சர்வதிகாரியினுடைய தன்மை என்ன? இடி வந்து ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணுது, ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்கு, குடும்பத்தோடு நாங்கள் எங்கேங்க போவோம்? ஒரு கல்யாணத்துக்கு போவோம், விசேஷத்துக்கு போவோம், காதுகுத்துக்கு போவோம், சொந்தக்காரங்களை பார்க்க போவோம். ஒரு அக்யூஸ்ட குடும்பத்தோடு யாராச்சும் போய் பார்த்துருக்கீங்களா சாமி?
குடும்பத்தோடு இவர், இவருடைய மகன், இவருடைய மருமகன் குடும்பத்தோடு போய் அங்க என்ன கல்யாண விழாக்கா போறீங்க? காதுகுத்து விழா நடக்குதா? வாழையில சாப்பாடு போடுறாங்களா? இவங்க குடும்பத்தோடு போனதற்கு ஒரே ஒரு காரணம் தான், தம்பி அடிச்சு கேட்டாலும் பேர் மட்டும் சொல்லிடாதப்பான்னு. அதை தவிர குடும்பத்தோடு நீங்க அரசு மருத்துவமனைக்கு போறதுக்கு காரணம் என்ன? இன்னைக்கு நம்ம திராவிட மாடல்னு பேசுறோம். தமிழகத்துல மருத்துவ உள்கட்டமைப்பு பயங்கரமா இருக்குங்கிறீங்க. அப்புறம் ஏன் செந்தில் பாலாஜி அவர்களை பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு மாத்துனீங்க? அதாவது ஏழை பங்காளன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். அப்ப நீங்களாவே ஒத்துக்கிட்டீங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எந்த விதமான வசதி இல்லை. தயவு செஞ்சு எங்களுடைய ஏழை மக்களையும் காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு மாத்துங்க ஐயா. எத்தனை பேர் இருக்காங்க, அவர்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு, அவங்களுக்கு காவேரி ஹாஸ்பிட்டல் போகணும்னு நினைப்பாங்கல்ல. உங்களுக்கு உங்களுடைய மந்திரி உயிர் அவ்வளவு முக்கியம். உயிருங்கிறது பிராக்கெட்டுக்குள்ள பேசுறேன். திமுகவை பத்தி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். நான் சாதிக் பாஷா அவர்களை பத்தி இந்த நேரத்தில் நான் பேச விரும்பல. மந்திரியினுடைய உயிர் அவ்வளவு முக்கியம். அப்படி காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க கண்டிப்பா கூட்டிட்டு போகணும். இத்தனை ஏழை மக்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எவ்வளவு பேர் அடிபட்டு படுத்திருக்கிறாங்க. அவர்களை பார்க்க யாராச்சும் ஒரு அமைச்சர் போறாங்களா?